வாங்க இந்த நியூஸ் பார்ப்போம். என்ன நியூஸ்னு பார்ப்போம் முதல்ல, அதுக்கப்புறமா சொல்கிறேன்.
இரவு நேரத்தில் வீட்டிற்கு நடந்து சென்று கொண்டிருந்த இளைஞர் ஆயுதங்களுடன் பின்தொடர்ந்து சென்ற கும்பல்.
சின்ன பையன் தான், ரொம்ப பெரிய ஆள் இல்லை, ஒரு 23 24 வயசு இருக்கும்.
திங்கட்கிழமை நைட்டு 10 மணிக்கு மது போதையில கணேஷ் பாண்டிங்கிற இளைஞர் ரோட்ல நடந்து போயிட்டு இருந்திருக்காரு. அப்போ அவர் ஒரு கும்பல் கமுக்கமா ஃபாலோ பண்ணிட்டு இருந்திருக்கு. இதை கவனிச்ச அந்த இளைஞர் தன்னோட உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக தலை தெறிக்க ஓடி இருக்காரு. ஆனா அவரை விடாம துரத்தின கும்பல் ஒரு கட்டத்துல சுத்தி வளைச்சு சரமாரியா வெட்டி சாச்சிட்டு தப்பிச்சு போயிட்டாங்க. சம்பவ இடத்துக்கு வந்த போலீஸ் கொல்லப்பட்ட இளைஞர் யாரு, கொன்ன கும்பல் யாருன்னு தெரிஞ்சுக்க விசாரணையில் இருந்தாங்க. சிசிடிவி காட்சிகளை ஆய்வு பண்ணி பார்த்தப்போ கணேஷ் பாண்டியை துரத்திட்டு போன ஒரு சிலருடைய அடையாளம் தெரிஞ்சிருக்கு. அவங்க யாரு என்னன்னு விசாரிச்சப்பதான் 2 வருஷத்துக்கு முன்னாடி கணேஷ் பாண்டியுடைய அண்ணனை வெட்டி கொன்ன அதே கும்பல் தான் இப்போ தம்பியையும் வெட்டி சாச்சிருக்கிறது தெரிஞ்சிருக்கு. சிவகாசி மேற்கு பகுதியில் உள்ள நேருஜி நகரை சேர்ந்த ஈஸ்வர பாண்டிக்கும் பக்கத்து வீட்டுல வசிச்ச கோகுல்குமாருக்கும் இடையில கடந்த சில வருஷமாவே பிரச்சனை இருந்துட்டு வந்திருக்கு. அப்பப்ப ரெண்டு குடும்பத்தாருக்கும் இடையில வாக்குவாதம் ஏற்பட்டு வந்த நேரத்துல 2022 அடிதடி வரைக்கும் போயிருக்கு. இது சம்பந்தமா சிவகாசி போலீஸ் ஸ்டேஷன்ல வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை நடந்துட்டு இருந்தது.
2022.
இந்த அடிதடி சம்பவத்துக்கு அப்புறத்துல இருந்து ஈஸ்வர பாண்டிக்கும் கோகுல்குமாருக்கும் இடையிலான மோதல் விஸ்வரூபம் எடுத்திருக்கு. அதுக்கப்புறம் பாக்குற இடத்துல எல்லாம் முறைக்கிறது, வாக்குவாதம் பண்றது, அடிக்க பாயிறதுன்னு ரெண்டு தரப்பை சேர்ந்தவங்களும் அடிக்கடி சண்டை போட்டுக்கிட்டே இருந்திருக்காங்க. இதுக்கிடையில 2023 செப்டம்பர் மாதம் ஈஸ்வர பாண்டி தன்னுடைய வீட்டு பக்கத்துல நண்பர்கள் கூட சேர்ந்து மது அருந்திட்டு இருந்திருக்காரு.
2023,
அப்போ கோகுல்குமார் அவருடைய கூட்டாளி வந்து ஈஸ்வர பாண்டிய ஆயுதங்களால வெட்டி கொண்டுட்டு தப்பிச்சு போயிட்டாங்க.
அதாவது 2023 செப்டம்பர். செப்டம்பர் என்ன?
இந்த நிலையில கோகுல்குமார், கார்த்திக், ஜீவா, கணேஷ் பாண்டி, ராஜேஷ்னு மொத்தம் 5 பேரை போலீஸ் அரெஸ்ட் பண்ணி ஜெயில அடைச்சிருக்காங்க.
2024 தான். செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் 3 மாசம் தான் முடிஞ்ச 2024.
இந்த கொலை வழக்கு விசாரணை நீதிமன்றத்தில் நடந்துட்டு இருக்கிற நிலையில கைது செய்யப்பட்ட எல்லோரும் கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி ஜாமீன்ல வெளியே வந்திருக்காங்க. இதுக்கு நடுவுல கொல்லப்பட்ட ஈஸ்வர பாண்டியுடைய தம்பி கணேஷ் பாண்டி, எங்க அண்ணனை கொன்ன யாரையும் நான் சும்மா விட மாட்டேன், எல்லோரையும் வெட்டி கொன்னுருவன் ஊருக்குள்ள சிலர் கிட்ட சொன்னதா சொல்லப்படுது.
அதாவது இப்ப 2025 ஆகஸ்ட் மாசம், சில மாசத்துக்கு முன்னாடி ஜாமீன் வந்திருக்காங்க.
அதோட கோகுல்குமார் பத்தி அவருடைய கூட்டாளிகளை பத்தியும் அங்க கிட்ட விசாரிச்சதாகவும் கோகுல்குமார் எப்பப்ப எங்கெங்க போவாரு என்ன இருக்கிறத வச்சு நோட்டமிட்டதாகவும் சொல்லப்படுது.
அப்போ சில மாசம்னா எத்தனை மாசம்?
இந்த விஷயம் கோகுல்குமார் காதுக்கு போயிருக்கு. கணேஷ் பாண்டி நம்மளை கொல்றதுக்கு முன்னாடி நாம முந்திக்கணும்னு முடிவு பண்ண கோகுல்குமாரும் கூட்டாளிகளும் கணேஷ் பாண்டியுடைய நடமாட்டத்தை கவனிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. கணேஷ் பாண்டி தினமும் நைட்டு வீட்டுக்கு தனியா தான் போவாருங்கிறத தெரிஞ்சுக்கிட்ட கும்பல் திங்கட்கிழமை நைட்டு கணேஷ் பாண்டியை ஃபாலோ பண்ணியிருக்காங்க. கோகுல்குமாரையும் அவனுடைய கூட்டாளிகளையும் பார்த்த அடுத்த செகண்டே கணேஷ் பாண்டி தப்பிச்சு ஓடியிருக்காரு. கும்பல் சுத்தி வளைச்சு வெட்டி கொன்னுட்டாங்க.
ஸோ இதான் நியூஸ். அதாவது 2022 பக்கத்து பக்கத்து வீடு, இவங்க ரெண்டு ஃபேமிலிக்கு ஏதோ பிரச்சனை வந்துட்டே இருந்திருக்கு. இதுல ஒரு ஃபேமிலியில் ரெண்டு பேர் அண்ணன் தம்பி ஏதோ சண்டை, என்ன சண்டைலாம் தெரியாது. ஆனால் 2022 சண்டை ஆரம்பிச்சுட்டு இருந்திருக்கு. 2023 அந்த அண்ணன்காரனை வந்து கொலை பண்ணிட்டாங்க. இது 2023 செப்டம்பர் மாசம். ஸோ செப்டம்பர் மாசம்னா அக்டோபர், நவம்பர், டிசம்பர் 3 மாசம் 2024 நோட் பண்ணிக்கங்க. இதை வந்து ப்ராப்பரா நோட் பண்ணிக்கோங்க. 2023 செப்டம்பர், அதாவது 2024 3 மாசம் கம்மி. இப்போ அந்த கொலை கேஸ், இது வந்து கொலை கேஸ், ஓட ஓட வெட்டி கொண்டிருக்காங்க ஒரு 6-7 பேர். அது கொடூரமாக கொண்டிருக்காங்க. அந்த கொலைக்காரங்களை கொலை பண்ணவங்க இருக்காங்க இல்லையா, அவங்கள இன்னைக்கு என்ன தேதி? இன்னைக்கு வந்து ஆகஸ்ட் மாசம் 2025, அதாவது 2024 3 மாசம் கம்மியா. இது 2025 8வது மாசம். ஆனால் சில மாசத்துக்கு முன்னாடி ஜாமீன்ல விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. சில மாசங்கிறது ஒரு 4 மாசம் வச்சுக்கலாமா? 4 மாசம் டைம் வச்சுக்கலாம். அதாவது 2025 மே மாசம் வச்சுக்கலாம். மே மாசம் என்ன, ஒரு முன்னாடி ஒரு 4-5 மாசம். அப்போ கொடூரமாக கொலை பண்ணவங்களுக்கு ஜாமீன், அதாவது எத்தனை நாள் ஜாமீன்? அது ஒரு 2024 1.5 வருஷம் கூட தண்டனை இல்லை, ஜாமீன்ல விட்டாச்சு. அவங்க வெளியில வந்து ஜாமீன்ல வந்து முதல்ல அண்ணன் கொண்டாங்க, இப்போ தம்பியும் கொண்டாங்க, ரெண்டு பேரையும் கொண்டாங்க. இல்ல யாரோட தப்புன்னு நினைக்கிறீங்க? நீங்களா நினைச்சிருக்கீங்க போலீஸ்ல இருக்காங்க, சட்டம்ல இருக்கு, கோர்ட்ல இருக்கு, நம்ம வந்து ஒரு பாதுகாப்பான சமுதாயத்தில் வாழ்ந்துட்டு இருக்கோம். யார் யாரை யாரை வேணா கொலை பண்ணலாம், ஜாமீன் கிடைக்கும், வெளியில வந்து ஜாலியாக கொலை பண்ணலாம். அதனால நான் ஒரு லிஸ்ட் ரெடி பண்ணி வச்சிருக்கேன், பார்த்து இருந்துங்க. உங்களுக்கு யாராவது பிடிக்கலன்னா கத்தி எடுத்து போடுங்க, கொலை பண்ணுங்க, ஜாலியா இருங்க, ஜாமீன்ல வாங்க.